அப்பாடா, ஒரு ஒவ்வொருத்தர் பக்கமா இருக்கீங்க.
இங்க பாருங்க, குளிச்சிட்டு இருக்காங்க. அம்மாடா,
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது.
நான் நான் உள்ளே இருந்து வருகிறேன். ஆ வந்துட்டு செம்மையா வந்திருக்கான். நீ முங்கி வா, முங்கி வா. ஆ ஆ செம்மையா வந்திருக்கு. கொண்டாடா இப்படி செல்பி ஏ வீடியோவா இது?
ஆமா, வீடியோ தான்.
இல்லையே, ஆட்டோ எக்ஸைட் தானா?
ஒரு சொல்றதுக்கு வாங்க.
நான் ஏறட்டா?
ஆ மேல ஏறு. One two.
எங்க ரஃபீல காணோம்.
மேல ஏறு, மேல ஏறு.
தண்ணி குடிச்ச அப்புறம் மண்டையில கொட்டம் வாயில வருது நல்லா.
ஏறு ஏறு ஏறு. ஆ சொல்லவா சொல்றவா.
ஜோய் தண்ணி சுடுதா?
ஏய் வீடியோ தானே பிடிக்கி, வேற எதுவும் பிடிக்கலல்ல. ஏய் வீடியோ தானே பிடிக்கி. ஏ புத்து தாலாட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
நான் இதுக்கு தான் சொன்னது. வா வா மெதுவா.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
அண்ணே நீங்க பெரிய ஆளுண்ணே, உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதையெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்ல.
இங்க உன் தம்பியை பாரு.
எல்லாரும் சொதிக்கிட்டா.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
எங்க டிக்கெட்டை காணுமே.
என்ன புடிக்கிற? திருடனை புடிச்சிட்டேன் மேடம். பாத்து பாத்து மெதுவா வாங்க, நான் திருடனை ஓடாம புடிச்சுக்கிறேன். வாங்க வாங்க வாங்க, புடிச்சுங்க புடிச்சுங்க. என்ன என்ன?